சொல்லிடுவோம்ண்ணே அவன்டா. நாங்க நிக்க முடியாம தள்ளுறாங்க எங்களெல்லாம் பின்னாடி. ஏன்னா மைக்ல சொல்லுங்க, பின்னாடி தள்ளுறாங்க எங்களை. ஆமா, அப்படியே நிப்போம், அப்படியே நிப்போம். நம்ம யாரும் போக வேணாம், அப்படியே நில்லு, அப்படியே நிப்போம். தலைவா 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 வந்துடுறாங்க. ஏ ரே ரே, அங்கிட்டு அங்கிட்டு போறாரா? வந்துட்டாரு, இங்கிட்ட வந்துட்டாரு, இங்கிட்டே வந்துட்டாரு, நம்ம பக்கமே வந்துட்டாரு. மைக்ல சொல்லுங்கண்ணே, மைக்ல சொல்லுங்கண்ணே, மைக்ல சொல்லுங்க. நீங்க பாருங்க, போகவே மாட்டாங்க இங்க.
சனாதன கும்பலை தமிழகத்திலிருந்து விரட்டி அடிப்போம். அனுமதியோம், அனுமதியோ, அனுமதியோம், அனுமதியோ. சங் பரிவார் கும்பலின், சங் பரிவார் கும்பலின் சதிகார அரசியலை அனுமதியோம், அனுமதியோ. கடவுளின் பெயராலே, மதத்தின் பெயராலே வன்முறைக்கு வித்திடும் சங் பரிவார் கும்பலை அனுமதியோ, அனுமதியோ. ஊப்பி அல்ல, ஊப்பி அல்ல, தமிழ்நாடு, தமிழ்நாடு. திரும்பி போ, திரும்பி போ. மத வெறி கும்பலே, சனாதன கும்பலே, திரும்பி போ, திரும்பி போ. இடமில்லை, இடமில்லை, எங்கள் மண்ணில் இடமில்லை, தமிழ் மண்ணில் இடமில்லை. அதிகார கும்பலுக்கு சனாதன கும்பலுக்கு இடமில்லை, இடமில்லை. எங்கள் மண்ணில் இடமில்லை, தமிழ் மண்ணில் இடமில்லை. கலக்காதே, கலக்காதே. அரசியலில் ஆன்மீகத்தை, அரசியலில் மத வெறியை கலக்காதே, கலக்காதே. வேண்டாம், வேண்டாம். மதவெறி அரசியல், வெறுப்பு அரசியல் எங்கள் மண்ணில் வேண்டாம். விடமாட்டோம், விடமாட்டோம். நாங்கள் இங்கே விடமாட்டோம். சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால் வன்முறைக்கு வித்திடும் சனாதன கும்பலை அரசியல் செய்ய விடமாட்டோம். சங் பரிவார் கும்பலே, சங் பரிவார் கும்பலே, எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. சமூக நல்லிணக்கத்தை, மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்க முயற்சிக்கும், சீர்குலைக்க முயற்சிக்கும் சனாதன கும்பலே, எச்சரிக்கை, எச்சரிக்கை. மதுரை மண்ணில் நிலவுகின்ற சகோதரத்துவ மரபினை, சகோதரத்துவ மரபினை சிதைக்க முயற்சியில் ஈடுபடாதே. விடமாட்டோம், விடமாட்டோம். சகோதரத்துவத்தை சிதைப்பதற்கு விடமாட்டோம், விடமாட்டோம். திரண்டிருக்கிறோம், திரண்டிருக்கிறோம். தமிழர்களாய் திரண்டு நிற்கிறோம், திரண்டு நிற்கிறோம், திரண்டு நிற்கிறோம். சகோதரர்களாய் திரண்டு நிற்கிறோம். சமத்துவ மரபினை, சகோதரத்துவ மரபினை பாதுகாக்க திரண்டு நிற்கிறோம். சனாதன கும்பலே, சங் பரிவார் கும்பலே, வெறுப்பு அரசியலை விதைக்காதே. இந்துக்களும் முஸ்லிம்களும், இந்துக்களும் முஸ்லிம்களும் சகோதரர்களாய் வாழும் மண்ணில் வன்முறைக்கு வித்திடாதே, வன்முறைக்கு வித்திடாதே. எச்சரிக்கை, எச்சரிக்கை. தமிழ் மக்களின் எச்சரிக்கை, இந்துக்களின் எச்சரிக்கை, முஸ்லிம்களின் எச்சரிக்கை, கிறிஸ்தவர்களின் எச்சரிக்கை, தமிழர்களின் எச்சரிக்கை. மத வெறி அரசியலுக்கு, சங் பரிவார் அரசியலுக்கு இடமில்லை, இடமில்லை. முறியடிப்போம், முறியடிப்போம். தமிழர்களாய் திரண்டு நின்று முறியடிப்போம், முறியடிப்போம். வீர வணக்கம், வீர வணக்கம். சாதி ஒழிப்பு போராளிகளுக்கு, தாய் தமிழ் காத்த போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
கேட்டுருவோம், கேட்டுருவோம். அவர்கிட்ட கேட்டுட்டு போவோம். உள்ள போய் தள்ளி விடாங்க, அப்புறம் வைவாங்க. தோழ இங்கே இருங்க. உள்ள நிறைய பேர் போயிட்டாங்க.
கூடியிருக்கக்கூடிய தோழர்களே, தோழிகளே, கூடியிருக்கக்கூடிய
அண்ணே கொஞ்சம் இங்க நிக்கிறவங்க தள்ளி போவானே. அண்ணே பின்னாடி தள்ளி வந்தா எடுக்க முடியும். தள்ளி போ, பின்னாடி தள்ளினீங்கன்னா நல்லா இருக்கும்.
தோழர்களே, அரசியல் கட்சி தலைவர்களே, மதுரை மத நல்லிணக்கத்தில் கூட்டு இயக்கத்தில் இணைவாழ்கின்ற அனைத்து இயக்க தோழர்களே, இது ஒரு கூட்டு முயற்சி. மதுரை மண்ணில் நாம் அனைவரும் இணைந்து கொண்டு செல்கின்ற முயற்சி. இன்று நாம் வருகின்ற கட்சி தலைவர்களிடம் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், இதை மையமாக, மதுரையை மட்டும் மையமாக கொண்டு செல்கின்ற ஒரு கூட்டு இயக்கமாக இல்லாமல், இதே மதுரை மண்ணில் அனைத்து அரசியல் கட்சிகளும் இயக்கங்களும் இணைந்து கொண்டு செல்லுகின்ற ஒரு கூட்டு மக்கள் இயக்கமாக இது மாற வேண்டும் என்பதை இந்த நிகழ்ச்சியின் மூலமாக கேட்டுக்கொண்டு, மதுரையில் எங்களை நீங்கள் எப்பொழுதும் பிரிக்க முடியாது. மதுரையில் நாங்கள் எழுப்புகின்ற குரல் தமிழகத்தினுடைய குரலாக மாறும் என்பதை இந்த நேரத்தில் கூறி வாய்ப்பளித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நான் மட்டும் எங்கேயோ
எல்லாரும் வாங்க, பின்னாடி வாங்க, எல்லாரும் எடுக்கணுங்க.
ஆமா, நாங்க பின்னாடி நிக்கிறோம், பின்னாடி வாங்க.
பரவாயில்ல, சைடுல வணக்கம் தோழர்களே. மிக முக்கியமான வரலாற்று சிறப்புமிக்க இந்த நிகழ்வுக்கு
நேரா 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 பார்த்துருங்க. அந்த சைடா இருந்தீங்கன்னா எதுவும் தெரியாது. எல்லா டிவியும் இங்கிட்டு இருக்கும். ஆமா, கொஞ்சம்
வணக்கம் தோழர்களே. வரலாற்று சிறப்புமிக்க இந்த நிகழ்வுல உங்களை சந்திக்கிறோம். நான் ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்றேன். ஒரு 3 மாதம் 4 மாதங்களுக்கு முன்பு இந்திய தொலைக்காட்சிகள் எல்லாம் அதிர விட்ட ஒரு செய்தி இருக்கு. எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க, வட இந்திய ஊடகங்கள் இப்படியெல்லாம் இந்தியாவிலே நடக்குமா என்றார்கள். அப்படி என்ன நடந்தது என்றால், பக்கத்துல இருக்கிற பனியன் தொழிற்சாலைகளை கொண்டிருக்கிற திருப்பூர்ல ரோஜா தோட்டம் ரோஸ் கார்டன் என்கிற பகுதியில ஒரு நிகழ்வு நடந்தது. என்ன நிகழ்வு? ஒரு சின்ன கிராமம், ஒரே ஒரு இஸ்லாமிய கோயில் இருக்கு. அங்க இந்து கோயில்கள் இல்லை என்றதுனால அங்க இஸ்லாமிய கோயிலை கொண்டிருக்கிற இஸ்லாமிய சகோதரர்கள் இந்துக்களை அணுகி 6 லட்சம் மதிப்புடைய நிலத்தை கொடுத்து நீங்கள் பிள்ளையார் கோயிலை கட்டிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். கட்டுகிற அன்றைக்கு போய் அவங்க சீர்வரிசையும் கொடுத்து விட்டு வந்தார்கள். இது இந்தியா ஊடகங்கள் முழுவதும் பேசினார்கள். தமிழ்நாடு எப்படி மத ஒற்றுமையோடு அண்ணன் தம்பிகளாக இருக்கிறார்கள் என்று அதிர்ந்தது இந்திய ஊடகங்கள். ஒன்ன சொல்ற, தமிழ்நாடுல இந்த இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், இந்துக்கள் என்று அத்தனை பேரும் சகோதர சகோதரிகளாக வாழ்கிறோம். இங்கே உங்களால் எதுவுமே செய்ய முடியாது. எங்கள் பண்பாட்டு வேரை சிதைத்து, எங்கள் அடையாளத்தை சிதைத்து, எங்களுடைய அரசியலுக்குள் நீங்கள் நுழைய முடியும் என்றால் தமிழ்நாடு ஒருபோதும் அனுமதிக்காது. எங்களுடைய தலைவர்களும் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். நாம் திரண்டு நிற்போம், தமிழகத்தில் தொடர்ந்து நிற்போம், தொடர்ந்து சங்பரிவார் கும்பலுக்கு எதிர்ப்பாக அரசியல் களத்தை கட்டுவோம்.
சார் கொஞ்சம் மத்த எல்லாம் ஓரம் பண்ணிட்டாங்கன்னா எடுக்க முடியும் சார் பேசுறது. கொஞ்சம் எல்லா பேரும் மறைக்குது.
அனைவருக்கும் மாலை வணக்கம். மத நல்லிணக்கத்திற்கு உலகத்திற்கே எடுத்துக்காட்டாக விளங்குகின்ற மதுரையில் உலக பிரசித்தி பெற்ற சித்திரை திருவிழா பல நூற்றாண்டுகளாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த சித்திரை திருவிழா நடைபெறுகின்ற வைகை ஆற்றின் அருகே வளர்ந்தவன் என்கின்ற முறையில் இங்கே மதங்களை கடந்து மனித நேயத்தோடு தான் அனைத்து மக்களும் ஒன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு நினைவு இருந்ததிலிருந்து இங்கே மதம் என்ற பெயரில் ஒரு சிறு கலவரம் கூட.